கனவு காணும் சாமியார். இந்த கதைகள் வந்து ஊக்கமளிக்கிறதுக்கும் கனவுகளை பின்பற்றுறதுக்கும் மற்றவர்களை கருணையுடன் நடத்துறதுக்கும் உங்களை ஒருபோதும் கைவிடாமல் இருக்கவும் உங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் தான் இந்த கதை. யாரையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கதைக்குள்ளே போகலாம். கனவு காணும் சாமியார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் ஒரு சாமியார் வாழ்ந்து வந்தார். அதே நேரத்தில் அவர் ரொம்ப சோம்பேறியாகவும் ஏழையாகவும் இருந்தார். எந்த வேலையுமே செய்ய மாட்டார், எங்கேயுமே போக மாட்டார், சும்மா படுத்து படுத்து தூங்குவார், உட்காந்துருப்பார். இதே போல் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு நாள் அவருக்கு பணக்காரனாகணும் அப்படிங்கிற ஒரு கனவு வந்துச்சு. அது உண்மையாயிடக்கூடாதாங்கிற ஒரு நப்பாசையில் அவர் டெய்லியும் வந்து பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டு அவரோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தார். அந்த ஆசை நிறைவேறிடக்கூடாதாங்கிற ஒரு ஆசையில் அவர் பிச்சை எடுத்ததில் ஒரு பகுதி பணத்தை அவர் வந்து ஒரு பானை பால் வாங்கிட்டு வந்தார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததும் கொஞ்சம் பாலை குடிச்சிட்டு மிச்ச பாலை அவர் தயிர் ஊற்றி வச்சார். நைட்டு அவர் தயிர் ஊற்றி வச்சுட்டும் தூங்கவும் போயிட்டார். அவருக்கு நினப்பு ஃபுல்லாக அந்த பானையிலே தான் இருந்தது. அந்த தயிர் எப்போ ஆகும் அப்படிங்கிற எண்ணத்துலையே படுத்துட்டு இருந்தார். நான் எப்படியாவது பணக்காரன் ஆயிட்டேன்னா எனக்கான துன்பமும் துயரமும் நீங்கிரும் அப்படின்னு பேசிட்டு புலம்பிகிட்டே படுத்துட்டு இருந்தார். ஆனாலும் அவரோட எண்ணங்கள் ஃபுல்லாக அந்த தயிர் பானையிலேயே இருந்தது. அவர் பாலை காய்ச்சி கொஞ்சமாக தயிரை ஊற்றி அது பெரைய ஊற்றி வச்சுருந்தார். அந்த பானையை பார்த்துக்கிட்டே கண்ணை திறந்துட்டே பா படுத்துட்ருக்கும்போது ஒரு கொஞ்சம் க நேரத்தில் அவருக்கு தூக்கம் வந்துருச்சு. அப்படியே தூங்கும்போது கனவும் காண்றாரு. என்ன கனவுன்னா, காலையில் அந்த பால் தயிராக மாறும், அந்த தயிரை கடைஞ்சி நான் வெண்ணெய் எடுப்பேன், அந்த வெண்ணெயை சூடாக்குனா நெய் தயாரிக்கலாம், அந்த நெய்யை சந்தையில் கொண்டு போய் விற்றா கொஞ்சம் பணம் கிடைக்கும், நல்லா பணமும் சம்பாதிக்கலாம், அந்த பணத்தை வச்சு நான் ஒரு கோழி வாங்குவேன், கோழி முட்டை போடும், அது குஞ்சு பொரிக்கும், நிறைய கோழிகள் ஆகிடும், அந்த கோழி நூற்றுக்கணக்காக முட்டையிடும், சீக்கிரமாகவே நான் ஒரு கோழி பண்ணையும் அமைச்சிருவேன். இந்த மாதிரி கற்பனை செஞ்சுக்கிட்டே படுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் நான் கோழி குஞ்செல்லாம் விற்று கொஞ்சம் பசுக்களை வாங்குவேன். அதுக்கப்புறம் ஒரு பால் பண்ணையை திறப்பேன். நகர மக்கள் எல்லாரும் வந்து என்கிட்ட பால் வாங்கிட்டு போவாங்க. அதிலிருந்து நான் கொஞ்சம் பணம் சம்பாதிப்பேன். நான் சீக்கிரமாக பணக்காரன் ஆகிடுவேன். அதிலிருந்து கொஞ்சம் நகைகளை எல்லாம் வாங்குவேன். ராஜா என்கிட்ட வந்து எல்லா நகையும் வாங்குவார். நான் ரொம்ப பணக்காரனாக இருப்பேன். ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்த ஒரு அழகான பெண் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க பார்ப்பாங்க. கல்யாணமும் பண்ணிடுவேன். எனக்கு ஒரு அழகான பையன் பிறப்பான். அவன் ஏதாவது குறும்பு பண்ணான்னா நான் கோவப்படுவேன். அவனுக்கு நான் படிப்பு சொல்லித் தருவேன். அவன் ரொம்ப குறும்பு செஞ்சான்னா ஒரு குச்சி எடுத்து அடிப்பேன். இந்த கனவு கண்டுட்டு இருக்கும்போதே அந்த கனவுலையே அவர் வந்து குச்சி எடுத்து நிஜமாலுமே அடிக்க ஓங்கியிருக்காரு. பக்கத்தில் இருந்த குச்சி எடுத்து அடிச்சிருக்காரு. அந்த அடி எங்கே போய் விழுந்ததுன்னா அந்த தயிர் ஊற்றி வச்சிருக்காருல்ல, அந்த பானையில் விழுந்தது. டமால்னு ஒரு சத்தம். உடனே கண்ணு விழிச்சு பார்த்தாரு. கனவு கனவாகவே போயிடுச்சு. ஐயோ என் பானை போச்சே, என் த கனவு ப போச்சே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து புலம்பி அழுதுட்டு இருந்தான். கடின உழைப்புக்கு மாற்றீடு எதுவும் இல்லை. கடின உழைப்பு இல்லாமல் கனவுகள் நிறைவேறாது.